எனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க. இப்போ என்னன்னா இது இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள். நிறைய பேர் சொல்றதுன்னா டேலண்ட் டேலண்ட் இருக்கிற ஆட்களுக்கு நீங்க வந்து வாய்ப்பே கொடுக்கல, vijay tv வந்து டேலண்ட் இருக்க ஆட்களுக்கு வாய்ப்பே தரல, இந்த மாதிரி ஆட்களை ஏன் பொறுக்கி போடுறீங்க அப்படின்னு. பிக் பாஸ் ஷோ பொறுத்த வரைக்கும் டேலண்ட்டை ஷோ பண்ற ஷோ ஒரு டேலண்ட்டை ஷோ பண்ற ஒரு நிகழ்ச்சி ஒரு பக்கம் தான். ஆனால் டேலண்ட்டை மட்டுமே ஷோ பண்ற நிகழ்ச்சி கிடையாது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஜூலி இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு மாயா இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஓவியா இருப்பாங்க, எல்லாருக்குள்ளேயும் ஒரு பார்வதியும் இருப்பாங்க, இந்த சபரிநாதன் இருப்பாரு. எல்லாருமே எல்லா நம்ம ஒரு ஒரு கட்டத்துல எல்லாருமே யாருமே ஞானிலாம் கிடையாது. சாது சாதுவாகவே இருப்பான் ஒரு பையன், ஆனால் வந்து அவன் மிரண்ட காடு கூடாது. அந்த மாதிரி எல்லார் வாழ்க்கையிலேயும் எல்லாமே இருக்காங்க. ஸோ எல்லா இந்த இந்த இத்தனை கேரக்டர்ஸை உள்ள போட்டால் எப்படி இருக்கும்ன்றது ஒரு கான்செப்ட் அது. அண்ட் இன்னொன்று, இதுல ஒரு மூணு பேர் மட்டும்தான் வந்து விமர்சிக்கப்படுறாங்க நிறைய ரொம்பவே. ஒன்று திவாகர், ஒன்று கலையரசன், இன்னொன்று வந்து அரோரா. அதாவது இப்போ சொல்ல இன்னொன்று நினச்சி, இப்போ திவாகரோட பே பேரில் பார்த்தீங்கன்னா வாட் அப்படின்னு தான் இருக்கும். அது வந்து அதுவே முதல் தப்பு எனக்கு தெரிஞ்சு. அவருக்கு அது கொடுத்த பட்டம்லாம் கிடையாது, அவருக்கு தனக்கு தானே கொடுக்கப்பட்ட கொடுத்து கொடுத்துக்கிட்ட பட்டம். அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கேள்வி, அப்போ நீங்கள் அரோராக்கு பதிலாக பலூன் அக்கான்னு தானே போடணும், அது ஏன் போடல?